ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் டாச்சா. எங்கடா போய் கொண்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்கேயோ போக வலிக்கிட்டு எங்கேயோ போன மாதிரி தான் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கோம். நாங்கள் இப்போ எங்கே போய் கொண்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளிநொச்சியில் இருக்கிற ரீச்சா பார்க்குக்கு தான் போய் கொண்டிருக்கோம். நாங்கள் வந்து இதுக்கு போகிறதுக்கு பிளான் பண்ணலை, எதேச்சியாக தான் போக வலிக்கிட்டோம் நாங்கள். அதுவும் நாங்களும் எங்களோட ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து போன இடம் தான் ரீச்சா பார்க். ஸோ வாங்க அங்கே போய் பார்ப்போம் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி. ரீச்சா பார்க் வந்தாச்சு. அங்கே வந்து முன்னுக்கு என்ட்ரன்ஸில் வந்து டிக்கெட் எடுத்துக்கொண்டு உள்ளே போனால் இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையை அப்படியே செய்து வச்சுருக்காங்க. அதாவது இலங்கையின் ஒரு உருவப்படத்தை வந்து அப்படியே செய்து வச்சுருக்காங்க.
நைனா தீவா கண்டியா
ரொம்பவே பார்க்கவே நல்லா இருந்தது. அதுல எல்லாம் வந்து போட்டிங் போய் கொண்டிருந்தாங்க.
இலங்கை.
மற்றது வந்து பார்க்க போனால் அந்த இடங்கள்ல வந்து பண்டைய காலத்தில், அதாவது நம்மளுடைய அம்மம்மாமார் வாழ்ந்த வாழ்க்கை முறையெல்லாம் வந்து அப்படியே தத்ரூபமாக வந்து சிலைகளாக செதுக்கப்பட்டிருந்தது.
ஏய், எல்லாமே இலங்கை தான் அது.
பார்க்கவே அழகாக இருந்தது. ஸோ அதுதான் அடுத்தது பார்க்க போறீங்க, வாங்க பார்க்கலாம்.
என்னது இலங்கையா? வர வெயிட். அச்சு ஓய், நம்மளும் சைக்கிள் ஓடி இருக்கலாம் போல கிடக்கு. அஸ்வி வாங்க. வாவ், இங்கே லவ். வா, இதைத்தான் அவர் சொன்னவர் லவ்.
அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல வந்து நிறைய பறவைகள், விலங்குகள் எல்லாமே இருக்குது.
லவ் பேர்ட். குட்டி குட்டி
ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ நீங்கள் யாராவது கிளிநொச்சி பக்கம் வந்தீங்கன்னு சொன்னால் மிஸ் பண்ணாதீங்க.
எங்கட வீட்டை வந்தீங்கன்னா டெய்லி பார்க்கலாம்.
கிளிநொச்சியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிலோமீட்டர் போகணும். அந்தளவு தூரத்துலான் இருக்குது ரீச்சா பார்க். நிறைய காலையில் நேரத்துக்கு போனால் தான் சுற்றி வரையெல்லாம் பார்த்து கேம்ஸ் எல்லாம் இருக்குது, விளையாண்டுட்டு வரலாம். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், பல்லாங்குழி விளையாடுறது, திண்ணையில் இருந்து கதை பேசுறது, இதெல்லாம் இப்போ இல்லை. ஆனால் இதெல்லாம் அந்த கிராமிய வாழ்க்கை முறைகள் எல்லாம் வடிவா தத்ரூபமாக வந்து அங்கே வரையப்பட்டு சிலைகளாக எல்லாம் நிறைய காணப்பட்டது.
திண்ணை என்னத்தை கட்டுற? பிரணி கதைக்கிறது.
சரி, அம்மா வந்து
சரி, காசு கொடுத்து டிக்கெட் போட்டு ஃப்ளைட்டில் தான் பறந்து நம்மளால் ஏழு உலக உலக அதிசயங்களையும் பார்க்க முடியலைனாலும் இந்த முறையில், அதாவது ரீச்சா பார்க் போய் நாங்கள் உலகில் இருக்கிற ஏழு அதிசயங்களையும் நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டோம்.
கீழே எதுவும் இருக்கா?
ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக நீங்களும் இங்கே இருக்கிற உலக அதிசயங்களை பார்த்து ரசிங்க.
தாஜ்மஹால் ஏன் பார்க்க போனீங்க? அதுக்கா குறுக்கால யார வருவா? ஓ, தொங்கிட்டு இருக்க போறீரா?
சீன பெருஞ்சுவர். அது மட்டும் இல்லாது நிறைய பண்டைய இலக்கியங்கள், சிலப்பதிகாரம், மணிமேகலை, அதாவது ஐம்பெருங்காப்பியங்களாகட்டும், பத்து பாட்டு எட்டு தொகை நூல்களாகட்டும், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், அவ்வா அப்படியான நிறைய பாரம்பரிய இலக்கிய நூல்கள் எல்லாமே அங்கே நூலகத்தில் இருந்தது. இன்னும் நாங்கள் போன டைம் வந்து க்ளோஸ் பண்ணியிருந்தவங்க.
உங்களோட விட்ட மயில், எங்க விட்ட குரங்கு.
ஸோ ரீச்சா பார்க் போகிறதுக்காக பிளான் பண்ணலை, இருந்தாலும் போன ட்ரிப் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. கூட்டி போன என் ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் thanks சொல்லணும். என்ஜாய் பண்ணினோம். உள்ளே இன்னும் நிறைய இடம் இருக்குது. நம்ம போன டைம் எங்களுக்கு செட் ஆகலை. ஸோ நாங்கள் கு அங்கேருந்து குயிக்காக வலிக்கிடணும் ட்ரிங்கோ கண்டதுக்காக நேரத்துக்கு வலிக்கிட்டு வந்துட்டோம்.
ம்.
ஸோ நீங்கள் யாராவது கிளிநொச்சி போனீங்கன்னா கட்டாயம் மிஸ் பண்ணாமல் ரீச்சா போய் பா போய் பார்த்துட்டு வாங்க. பாய்.